ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம்னா, 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு வேலை. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த வேலை நடக்கும். அதை பண்ண போகிறோம். அதுக்கான வெப்பன்ஸ் எல்லாம் இங்கே வச்சு தான் நம்ம அந்த வேலையை பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லை, நம்ம சிற்பி ஒருத்தர் இருக்கார், இவரை வச்சு தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம். நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் கலத்த போகிறோம். ஹாய் மக்களை, நம்ம வந்து என்ன வேலை செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருந்தேன், கீழே 12 வருஷத்துக்கு முன் பிறகு வந்து ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். கும்பம் கலத்த போகிறோம். கும்பத்துக்குள்ளே இருக்கிற பொக்கிஷம் எல்லாம் பார்க்க போகிறோம். 12 வருஷமாக உள்ள கும்பத்துக்குள்ளே இருக்கிற பொக்கிஷத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முதல்ல வந்து ஒரு கும்பம் கலத்துனது, அதை பார்த்து நமக்கு இந்த ஆஃபர் வந்திருக்கு, இங்கேயும் கலத்தி கொடுங்க அப்படின்னு. அதனால கலத்த வந்திருக்கோம். பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா போய் பாருங்கள். அது வந்து ஒரு 2M போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பக்கம்.
வாங்க வாங்க, வெயில் சக்க போடு போடுதுப்பா.
எனக்கு விரதம் இருந்து வந்திருக்குன்னு.
தூக்குனே, அப்படியே தூக்குனே. சிட்டு கிடையாது, தனியாக தான் இருந்துச்சு, அப்படியே தூக்கு.
அந்த பொக்கிஷம் எல்லாம் வடிதுகளை.
இங்கே இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். இந்த சாக்கில் வச்சிருங்க, இந்த சாக்கில்
ஆ வை, அங்கே கொண்டு.
அந்த சாக்கை தூக்கி பிடிக்கிறியா? அது ஒருத்தனை கூப்பிட்டுக்க. ஒரு பாஸ் பண்ணி, பாஸ் பண்ணி இங்கே
ஒட்டி பிடிச்சி அவ்வளோ மற்ற நேரம் கீழே விழுந்துடும்.
வா.
இது வந்து மெயின் கும்பம், முத்தாரம்மனோட மெயின் கும்பம் இது.
வீட்டில் இருந்து ரெண்டாயிரம் குளத்தி காட்டு.
கைனுங்க கைனுங்க.
பைசாலாம்
அப்படி பாஸ் பண்ணிட்டு.
ஆமாம், இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கிற பொக்கிஷத்தை பார்ப்போம் நம்ம.
நவதானியங்கள்.
நம்ம நவதானியம் எந்த நிலைமை ஆயிருக்கு பாருங்கள். 12 வருஷத்துக்கு பிறகு 12 வருஷமாக உள்ளே இருந்த நவதானியம் எந்த நிலைமை ஆயிருக்கு பாருங்கள்.
அடுத்த கொஞ்சம் ரூபாயும் கிடக்கு, பழைய ரூபா.
களத்தோடைய மெயின் மேஸ்திரி இவர் தான். உள்ளே இருக்கிற துட்டு
பாஸ் பண்ணணும்.
இந்த கும்பம் கலத்துறதுக்காக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு முன்னாடி காப்பு கட்டியிருக்காங்க. காப்பு கட்டி விரதம் இருந்து தான் கலத்துறோம். எல்லாரும் காப்பாட்டிருக்காங்க. நம்ம நிற்கிற பசங்க எல்லாரும் காப்பாட்டிருக்காங்க.
கிடையாது.
உள்ளே இருந்த பழைய
இதை தனியா ஒரு வீடியோ போடணும்.
கீழே கொண்டு வைக்கட்டா?
துட்டுக்கள் பாருங்கள்.
ஆ வரேன்.
ஆ, கீழே இறங்கி அதில் வாங்கி அதில் தட்டி வச்சிடணும்.
லாகர்
ஆ எதுக்கு?
ஒரு கும்பம் கலத்துன ஃபுல் வீடியோ போட்டுட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
நானும் வைக்க.
எனக்கு பொருள்
எங்கேயாவது இப்படி கும்பம் கலத்தணும் அப்படின்னா நம்ம கான்டாக்டுக்கு கால் பண்ணுங்கள். பாய்.
லாகர் பாஸ் பண்ணி முடிச்சிடலாம்.